அப்படியே கண்கள் மூடிய நிலையில் கைகளை உங்களுக்கு சௌகரியமான நிலையில் வச்சுக்கோங்க. கைகளை நீங்கள் கோர்த்துக்கலாம், அல்லது முழங்கால் மேலே உள்ளங்கை மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் சேரில் அமர்ந்த நிலையில் தியானம் பண்ணலாம். முடிந்தவர்கள் கீழே அமர்ந்து நாம் தியானம் பண்ணலாங்க. இப்போது மெதுவாக கண்கள் மூடிய நிலையிலேயே இருங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக பேராற்றல் நிரம்புவதாக. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக பேராற்றல் நிரம்புவதாக. நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தைச் சுற்றிலும் நல்ல தெய்வீக பேராற்றல் நிரம்புவதாக. அவ்வாற்றல் நமது உடலிலும் உயிரிலும் உச்சந்தலையின் வழியாக அலை அலையாக பாய்வதாக நாம் உணர்கிறோம். அந்த அற்புதமான தெய்வீக பேராற்றல் நமது உடலிலும் உயிரிலும் உச்சந்தலையின் வழியாக உடல் முழுவதும் அலை அலையாக பாய்வதாக நாம் உணர்கிறோம். நாம் அமர்ந்துள்ள இந்த இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக பேராற்றல் நிரம்புவதாக. அவ்வாற்றல் நமது உடலிலும் உயிரிலும் உச்சந்தலையின் வழியாக அலை அலையாக பாய்வதாக நாம் உணர்கிறோம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். நமது தாய், தந்தை, ஆசிரியர் இவர்களை நம்ம மனக்கண் முன் நிறுத்தி இவர்களின் ஆசீர்வாதத்தோடு வாழ்த்துக்களோடு நாம் இப்பொழுது தியானத்தை தொடங்குவோம்.
சுவாசம் இரு மூக்கு துவாரத்தின் வழியாக உள்ளே செல்வதையும் வெளியே செல்வதையும் கூர்ந்து கவனியுங்கள். மீண்டும் மீண்டும் கவனத்தை நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி உங்களுடைய உள் சுவாசத்திலும் வெளி சுவாசத்திலும் கவனத்தை குவியுங்கள். இப்பொழுது சுவாசம் உள்ளே செல்லும் பொழுது உங்களுடைய சுவாசம் உடல் முழுவதும் நிரம்புவதாக ஒரு பாவனை செய்யுங்கள். சுவாசம் உள்ளே செல்லும் பொழுது உங்கள் சுவாசம் உடல் முழுவதும் நிரம்புவதாக உணருங்கள். சுவாசம் உள்ளே செல்லும் பொழுது உடல் முழுவதும் சுவாசம் நிரம்புவதாக உணருங்கள். வெளியே சுவாசம் செல்லும் பொழுது உங்க உடலில் தேங்கி உள்ள கரிமில சுவாசம் வெளியேறுவதாக உணருங்கள். சுவாசம் வெளியே செல்லும் பொழுது உங்க உடலில் தேங்கியுள்ள கரிமில வாயு சுவாசம் வெளியேறுவதாக உணருங்கள். சுவாசம் வெளியே செல்லும் பொழுது உங்க உடலில் தேங்கியுள்ள கரிமில வாயு சுவாசம் வெளியேறுவதாக உணருங்கள். உடலில் எந்த ஒரு பாகமும் அசைவில்லாமல் உங்கள் முழு கட்டுப்பாட்டில் இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள்.
உங்க உடல் அசைவில்லாமல் எப்படி இயக்கமில்லாமல் இப்பொழுது இருக்கின்றதோ அதே போல் உங்கள் மனதையும் நாம் அசைவில்லாமல் ஒரே நிலையில் நாம் கவனத்தை குவிக்க வேண்டும். இப்பொழுது உங்கள் கவனம் முழுவதும் இரு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கட்டும். திருநீர் பொட்டு வைக்கும் அந்த இரு புருவ மத்தியில் உங்கள் கவனத்தை நீங்களே நிலை நிறுத்துங்கள். அப்படி அந்த இரு புருவ மத்தியில் கவனத்தை குவிப்பதற்கு சிரமமாக இருந்தால் உங்களின் வலதுகை ஆள்காட்டி விரலை கொண்டு நெத்தியில் பொட்டு வைப்பது போல் அழுத்தம் கொடுத்து, அழுத்தம் கொடுத்த நிலையிலேயே வலதுபுறமாக மூன்று சுற்று, இடதுபுறமாக மூன்று சுற்று, பிறகு கைகளை மீண்டும் கோர்த்து மடியில வச்சுக்கோங்க. கொஞ்சம் கை கீழே இறக்கிங்க, இரு புருவங்களுக்கு மத்தியில், அவ்வளோதாங்க. வலதுபுறமா மூன்று சுற்று அழுத்தம் கொடுத்த மாதிரியே, இடதுபுறமா மூன்று சுற்று. இப்போ மீண்டும் கைகளை கோர்த்து மடியில வச்சுக்கோங்க. இப்போ நீங்க நெத்தியில விரலை அழுத்தம் கொடுத்து எடுத்ததற்கு அப்புறம் அந்த தொடு உணர்ச்சி அந்த நெத்தி பகுதியில இரு புருவங்களுக்கு மத்தியில இருக்கும். அந்த டச்சிங் சென்ஸ்லேயே கொஞ்ச நேரம் கவனத்தை வைங்க. அந்த தொடு உணர்ச்சியிலேயே கவனம் இருக்கட்டும். கவனம் வேறு எங்காவது சென்றால் நீங்கள் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துங்கள். இப்பொழுது எனது கவனம் இரு புருவத்து மத்தியிலேயே நிற்கட்டும் நிற்கட்டும் என்ற நினைவை மீண்டும் மீண்டும் கொண்டு வாருங்கள். உங்கள் கவனத்தை இரு புருவத்து மத்தியிலேயே நிறுத்துங்கள்.
உங்கள் நெத்தியில் நீங்கள் கவனத்தை குவிக்க குவிக்க ஆரம்ப காலகட்டத்தில் லேசாக தலை வலிக்கிற மாதிரியோ கனமாக இருக்கிற மாதிரியோ நெத்தியெல்லாம் புறு புறு புறுங்கிற ஒரு உணர்வு அல்லது கலர் கலராக வண்ணங்கள் தெரியலாம். இப்படி எந்த விதமான உணர்வுகள் ஏற்பட்டாலும் அது ஆரம்ப காலகட்டத்தில் அனைவருக்கும் அப்படித்தான் இருக்கும். பிறகு பழக பழக அந்த புருவத்து மத்தியில் கவனம் இருப்பதே ஒரு சுகமான உணர்வாக, ஆனந்தமான உணர்வாக நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. உங்கள் புலனடக்கம் புருவத்து மத்திய கவனிக்க கவனிக்க அது அதிகரிக்கிறதை நீங்கள் உணர முடியும். உங்கள் புலன்கள் எல்லாமே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு சக்கரம் இரு புருவ மத்தியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த ஆக்ஞா சக்கரம். அதற்கு மற்றொரு பெயர் மாஸ்டர் கிளாண்ட். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அத்தனை சக்கரங்களையும் நாம் கட்டுப்படுத்தக்கூடிய சக்கரமாக திகழ்வதுதான் இந்த ஆக்ஞா சக்கரம் எனப்படும் மாஸ்டர் கிளாண்ட். அங்கே கவனிக்க கவனிக்க மனம் சார்ந்த எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. மனம் லேசாகவும் இயல்பாகவும் சக்தியுடனும் காணப்படுவதை நீங்கள் உணர முடியும். கவனத்தை இரு புருவ மத்தியிலேயே நிறுத்துங்க.
மற்ற சிந்தனைகள் இடையில இடையில வந்தாலும் மீண்டும் மீண்டும் நீங்கள் நினைவுபடுத்துங்க. புருவத்து மத்தியிலேயே கவனம் இருக்கணும், புருவத்து மத்தியிலேயே கவனம் இருக்கணும், புருவத்து மத்தியிலேயே கவனம் இருக்கணும் அப்படிங்கிற அந்த நினைவை மீண்டும் மீண்டும் கொண்டு வாங்க. கொஞ்ச நேரத்தில் நீங்கள் அசௌகரியமாக நீங்கள் உணர்ந்தீங்கன்னா ஒரு இரண்டு அல்லது ஒரு மூன்று முறை நீண்ட நெடுமூச்சு எடுத்து வாங்கிக்கோங்க. அந்த அசௌகரியமான நிலையிலிருந்து கொஞ்சம் நாம் ரெக்கவர் ஆகலாம். இப்போ எந்த சத்தம் கேட்டாலும் அதைய உங்கள் புருவத்து மத்தியிலேயே வாங்குங்க. எந்த சப்தம் உங்கள் காதில் விழுந்தாலும் அதையே நீங்கள் உங்கள் புருவத்து மத்தியிலேயே உள்வாங்குங்க. அதன் மூலமாக உங்களுடைய ஆக்ஞா சக்கரம் எனப்படும் புருவ மத்தி தூண்டப்படும். ஆக்ஞா சக்கரம் செயல்பட ஆரம்பித்து விட்டது என்றால் ஐம்புலன்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். அடுத்தபடியாக உடம்பில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களுக்கு முன்கூட்டியே தெரிய வந்துடும். அந்த பிரச்சனைகளையும் சரிபன சரிபடுத்துவதற்கான அந்த சுரபிய உடம்புல இயக்கத்தை ஆரம்பிக்க சொல்லி ஆர்டர் கொடுத்துரும் இந்த ஆக்ஞா சக்கரம். நினைவாற்றல் அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். மறந்து போன விஷயங்களை மீண்டும் நினைவுபடுத்துறது இந்த ஆக்ஞா சக்கரம் மட்டுமே. ஆக்ஞா சக்கரம் செயல்பட ஆரம்பிச்சது அப்படின்னா இன்னும் அடுத்த கட்டமாக டெலிபதி, அதாவது முன்கூட்டியே அறியக்கூடிய ஆற்றல் அபரிவிதமா இருக்கிறத நீங்க உணர முடியும்.
உங்களுடைய பயணமே தலிபதியை நீங்க நோக்கி செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. இந்த ஆக்ஞா சக்கரம் செயல்பட்டதுனாலே நீங்க மன அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பதுங்கிறது நூறு சதவீதம் அது சாத்தியம். யாரும் உங்களை மனதை அசைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இது சக்தி வாய்ந்த ஒரு சக்கரம் இந்த ஆக்ஞா சக்கரம். நீங்க அங்க கவனத்தை குவிக்க குவிக்க அந்த ஆக்ஞா சக்கரம் வழக்கத்தை காட்டிலும் மிக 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 அதிகமாக இயங்க ஆரம்பிக்கும். அது விழிப்படைய ஆரம்பிக்கும். அந்த சக்கரத்தை நீங்க கவனிக்க கவனிக்கத்தான் அங்க இருக்கக்கூடிய அந்த சக்கரம் முழுமையாக தூண்டப்படும். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அனைத்து பலன்களையும் நாம் அனுபவிக்க முடியும். மீண்டும் மீண்டும் உங்கள் கவனத்தை இரு புருவ மத்தியிலேயே நிறுத்துங்கள். இப்பொழுது ஒரு மூன்று முறை மூச்சை ஆழமா இழுத்து மெதுவா விடுங்க. ஒரு மூன்று முறை மூச்சை ஆழமா இழுத்து மெதுவா விடுங்க. இன்னும் ஒரு முறை கைகால் உடம்பு அசைவுகளை ஏற்படுத்தி கைகளை பிரித்து தேய்ச்சி மீண்டும் முகத்தை தடவுங்க. மூன்று முறை கைகளை பிரித்து தேய்ச்சி முகத்தை தடவுங்க. கைகளை இணைச்சு பிரித்து முகத்துக்கு முன்னால வைங்க. கண்கள் மெதுவாக திறந்து உங்க உள்ளங்கைகளை பாருங்க. கைகளே மேலே பாருங்க, கைகளே கீழே பாருங்க. நன்றிங்க ஐயா. இறை வணக்கம். கைகளை மேலே கும்பிடுங்க. இறை வணக்கம். தலைக்கு மேலே கும்பிட்டுக்கலாங்க. குரு வணக்கம். அன்னை தந்தை வணக்கம். நன்றி.